வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு எபிசோட பற்றி சொல்லணும் அப்படின்னா, மறுபடியும் பார்வதியா? ஸோ அதுக்கப்புறமா வரலாம். ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா கம்ருதன் போயிட்டு துஷார்கிட்ட சாரி கேட்குற அப்படி. வீக் டேஸில் பிரச்சனை பண்ணிட்டு வீக்கெண்டில் சாரி கேட்பா அப்படி, விஜேஎஸ் வர்றதுக்கு முன்னாடி. அது மாதிரி ஆரம்பத்திலே அவர் கேட்டார். அதான் கேட்டுமே வித்தியாசமாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீக்கெண்டில் சண்டை போட்டு இப்போ வீக் டேஸில் வந்து அந்த எபிசோட் விஜேஎஸ் வந்து போனதுக்கப்புறமா வந்து சாரி கேட்குறாரு. காரணம் வந்து பார்வதியும் குறிப்பாக வினோத் வந்து தனியாக வந்து சொன்னார், இது மாதிரி தப்பாக இருக்குது, நீ வந்து ஏன்றது கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தப்பாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த பீஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறியா அப்படின்னு தான் கேட்டிருந்தேன். அப்படி ரெஜிஸ்டர்லாம் பண்ணலடா, இது தப்பாக இருக்குண்டா, சுபிக்ஷாவை நீ அப்படி பேசுகிற, திரும்பி பேசியிருந்தா என்ன இருக்கும், என்ன யாரை கேவலம்னு சொல்கிற அப்படின்னு பேசியிருந்தா என்ன இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு புரிய வச்சதுக்கப்புறமா அதில் தான் ப்ராட்டப் கூட தப்புடா நீ சொன்னது, அவங்க பேரண்ட்ஸை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா சாரி அப்படின்னு சொல்லிட்டு, அது சாரியாக கேட்டால் அப்படி வழவழா கொடா கொடா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடணுன்னா மட்டும் அப்படியே அடைச்சுன்னு வச்சுக்க, அப்படியே வெளியே இருந்துன்னு வச்சுக்க, தலை திரும்பி இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ வந்து அப்படியே இழுக்கிற அப்படி அவரும் துஷாரை வந்து, துஷாருக்கு தெரிஞ்சிருக்கும் இவன் சாரி கேட்பான் மறுபடியும் சண்டை போட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே யாருமே நம்ப மாட்டாங்களே, ஏன்னா வார வாரம் பார்த்துட்டு இருக்கிறாங்களே இதையவே. ஸோ ஃபஸ்ட்டு சாரி அந்த ஒர்க்கு முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்கு கரெக்டாக செக் வச்சிருக்கிறாங்க. இவர் விக்கல்ஸ் எப்படி இருப்பார், அவரால் குனிய முடியாது, அவர் ஃப்ரண்ட்டில் வேற இருக்கிறாரு அந்த ஸ்கேட் போர்டில். சென்டரில் பார்த்தீங்கன்னா இவர் பிரவீன், பின்னாடி பார்த்தீங்கன்னா கனியக்கா. கனியக்கா வந்து கட்டலாம், ஆனால் கனியக்காவுக்கு அவ்வளோ ஸ்டாமினா பவர் கிடையாது. இந்த மூணு பேரோட கம்பேர் பண்ணும்போது இதுதான் டாஸ்க் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக சொல்லிடலாம் பிரவீன் தான் வின் பண்ணுவார் அப்படின்னு. அது நல்லாவே டீமுக்கு தெரிஞ்சிருக்கு, பிரவீன் தான் வின் பண்ணும் அப்படின்னே இந்த டாஸ்க் வச்ச மாதிரி தான் இருந்தது. அது ஜஸ்ட்டு ஒரு 20 செகண்ட்குள்ளே மொத்தமாக முடிஞ்சிருச்சு இந்த டாஸ்கேவை. ஸோ பிரவீன் கேப்டன் ஆகிட்டாரு. வந்து மிலிட்ரி மாதிரி பார்த்தீங்கன்னா பரேட்லாம் எடுத்துகிட்டு இருந்தார். எனக்கு ரூல்ஸ் முக்கியம், ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா பனிஷ்மெண்ட் எப்படி இருக்கும்னா அவமான வட்டம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒன்று இன்ட்ரோ பண்ணுறாரு. அந்த சர்க்கிளில் வந்து நிற்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பார்வதி அங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் இங்கே எபிசோடில் போடல, அதெல்லாம் காமெடியாக தான் இருந்துச்சு. அங்கே வந்து தண்ணி தாகம் எடுத்தா, அங்கே வந்து ரெஸ்ட் ரூம் போனோன்னா, ஏம்மா நீ அங்கே வந்து நில்லுமா, நீ கேட்கும் போதே சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக அங்கே வருவேன், அந்த வட்டத்தில் நிற்பேன், அப்போ எனக்கு இதெல்லாம் தேவைப்படும், அப்போ நான் போகலாமா போகக்கூடாதா, அப்போ என்ன பண்ணும் அப்படின்லாம் ஏம்மா கேட்குற, அங்கே வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் முடிவு பண்ணுமா அப்படின்னு சொன்ன அப்படி. அதுக்கப்புறமா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தயவு செய்து எத்தனை மணினாலும் என்ன எழுப்புங்க, நான் வந்து தீர்த்து வைக்கிறேன், நான் தான் நாட்டாம பண்ணுவேன் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் கடைசியில் நடந்ததெல்லாம் செம்ம காமெடிங்க. அதுக்கப்புறமா இப்போ பார்வதி அண்டு அந்த பிரச்சனைக்கு அப்புறமா வருவோம். ஃபர்ஸ்ட் இது மாதிரி சொல்கிறாரா, இப்போ வந்து டீம்லாம் பிரித்து விடுறாரு. இதில் டீம் பிரிச்சதுக்கப்புறமா அந்த பக்கம் நம்ம வந்து முன்னாடியே சொல்லிக்கிட்டே இருந்தோம். அந்த டீம் பிரிக்கும் போதே வந்து இவர் கேட்குறாரு, க்ளீனிங்கில், பாத்ரூம் க்ளீனிங்கில் வந்து கமருதனையும் ப்ளஸ் கலை ரெண்டு பேரையும் போடுறாங்க. அப்போ கமருதன் எழுந்து எனக்கு சமையலை கற்றுக்கணும்னு ஆர்வம், எப்போ இருந்துப்பா, பாத்ரூம் டீமில் போட்டதுக்கு அப்புறமாப்பா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வேலையை முடிச்சுட்டு நல்லா கையெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே போகாமல் வெளியே இருந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வேலையே ஒழுங்காக செய்ய மாட்டா அப்படி அவர் ஓபி அடிச்சுட்டு இருப்பா அப்படி. இதில் வேற ஒரு வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கமருதுன்னா வந்துருவாரு வந்துருவாரு அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமா அதில் பிரச்சனை வரும். அங்கே பாத்ரூம் கிளீனிங்லேயே பிரச்சனை வரும் பாருங்க கமருதுனால. அது நாளைக்கு முதல் ப்ரோமோவை கூட இருக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே என்எஃப்பி அந்த இது இவர் ஆல்ரெடி ஜெயிச்சிருந்தார்ல, அந்த காயின்லாம் வாங்கி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பிரவீன், அது வந்து இப்போ கேப்டனாக இருக்கிறீங்களா இல்லைன்னா அந்த பாஸ் கேப்டனாக இருக்கீங்களா? உள்ளே போயிட்டீங்கன்னா டீலக்ஸ்குள்ளே போயிட்டா கேப்டன் ஆக முடியாது. பிக் பாஸ் வீட்டில் தான் கேப்டன் ஆக முடியும். இப்போ நீங்கள் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டு நீங்கள் அங்கே போகிறீங்களா இல்லை கேப்டனாக இருக்க போகிறீங்களா? ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ தான், கேப்டனாக வந்து நாமினேட் பண்ண முடியாது. ஆனால் இங்கே இருக்கிறீங்களா, கேப்டன் பதவி வேணுமா? அது வந்து ஒரு டார்ச்சரானது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே புரிஞ்சிருக்கும். அது வேணுமான்னும் போது அவர் நிச்சயமாக கேப்டன் தான் சொல்லுவார்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி அந்த நாமினேஷன் பாஸ் பற்றி பேசும்போதே ரம்யா கிட்ட சொல்லியிருந்தேன் அப்படி, எனக்கு கேப்டன் ஆகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு. இப்போ கேப்டன் ஆகிட்டார்ல, ஸோ விட மாட்டார்ல. ஸோ நான் வந்து உங்களுக்கு பதில் வேறு யாருன்னா அனுப்புறீங்களா அப்படின்னும் போது யாருக்கு அனுப்புவாங்க? அன்னை இருக்காங்கல்ல, ராஜமாதா, அந்த மாதிரி என்ன சொல்லாத அப்படின்லாம் வந்து கனியக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னா என்ன, அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. ஸோ ராஜமாதாவுக்கு என் வெற்றியை சமர்ப்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கனியக்கா வந்து டீலக்ஸ்குள்ளே போகலாம் எனக்கு பதிலாக அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் அனுப்பியிருக்காரு. இப்போ டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒருத்தர் தோத்துட்டா அங்கேருந்து ஒருத்தர் வரணும், இங்கேருந்து ஒருத்தர் போகணும், ஸ்வாப் நடக்கணும். இந்த டாஸ்கில் பிபி ஹவுஸ் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணாங்க. இப்போ ஸ்வாப் அப்படின்னும் போது அங்கிருந்து வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. வந்தே ஆகணும், வரலன்னா அது கேள்வி ஆகிடும், பிரச்சனை ஆகிடும். போன முறையே பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை ஆச்சு இல்லை, இந்த எஃப்ஜே கிச்சனில் அது மாதிரி நீ வர வேண்டியது தானே. அப்போ தானே வந்து இவங்கெல்லாம் கத்திட்டு இருந்தாங்க. அரோராலாம் வந்து நீ பொய் சொல்கிற ரம்யா, what the F வேர்ட்லாம் யூஸ் பண்ணாங்கல்ல. ஸோ அதனால் வந்து நான் வரமாட்டேன்லாம் சொல்லியே நான் வருவனே அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ சுபிக்ஷா இப்போ அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. இங்கிருந்து யார் அங்கே அனுப்புறதுன்னா கடைசியில் கலை அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. கலை பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது விஜேஎஸ் எபிசோட் முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா அப்பயே பேசிட்டு இருந்தாங்கல்ல திவாகர்கிட்ட, நான் அங்கே வந்துடுறேன் இந்த முறை, நம்ம ரெண்டு பேரும் பெட் ஷேர் பண்ணிப்போம், கானா வினோத்தையும் கமருதனையும் நாமினேஷனில் குத்துவோம், அவங்க போயிடுவாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ அவர் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா டீலக்ஸ்குள்ளே போயிட்டாரு. ஸோ கலை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்துட்டாங்க. இப்போ பிரச்சனை ஆரம்பிக்குது. இங்கே வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கு டீலக்ஸ்க்கு யார் அப்படின்னும் போது கம்ருதன் அண்டு கெமியை சூஸ் பண்ணுறாங்க. இப்போ அங்கே தான் பிரச்சனை வரப்போகுதுன்னு பார்த்தா ஜென்ரலாக வந்து அவங்க வேலை சொல்லுவாங்களே, டீலக்ஸ் இருக்கவங்க பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லலாம், அந்த வேலையில் பிரச்சனை வருது. அதில் வந்து பார்வதி கிட்ட வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கனி அக்கா சொல்ல, இவங்க பர்சனல் இல்லை ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறது அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. இது ஏற்கனவே இந்த டாக் வந்திருக்கு, அதுக்கப்புறமா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் ஆரம்பித்தாங்க. கேப்டன் வந்து பேசுகிறாரு பேசுகிறாரு பேசுகிறாரு, அதுக்கப்புறமா பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க கையில் போது அக்கா வாசலே நின்றுக்கிட்டு thank you அப்படின்னு சொல்ல ரெடியாக இருக்கிறாங்க. கனி அக்கா நேராக எடுத்துகிட்டு பார்வதி பொத்துன்னு கீழே வச்சிட்டாங்க அவங்க திங்ஸை. வச்சதும் கடுப்பாவங்கல்ல கனி அக்கா. இந்த இடத்துல ஒன்று நோட் பண்ணோம், பார்வதி சரியாக கரெக்டாக புரிஞ்சு வச்சு ட்ரிகர் பண்ணுறாங்களோ அப்படின்னு கூட தோணுது. ஏன்னா நீங்கள் வந்த முதல் நாள் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி டேங்க் வச்சுருந்தாங்களே, எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னே தெரில. அப்போவே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3-4 பேர் தான் இருப்பாங்க. இப்போ கனி அக்கா பார்வதி இருக்கிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி போயிட்டு இது குடிக்கிற தண்ணி, ஒருவேளை இதுதான் குடிக்கிற தண்ணியாக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பிடிச்சி வச்சுப்போம் சமையலுக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து பிடிக்கும் போது பார்வதி வந்து அதில் கையை விட்டு தண்ணியை குடிக்கிறாங்க. கனி அக்கா அங்கேயே வார்ன் பண்ணுறாங்க, ஏய் இதில் போய் கை வைக்கிற, இது வந்து சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோம்ல அப்படின்னு சொல்லி. இது ஒரு சம்பவமா. இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதே போல் பாட்டிலில் ட்ரிங்கிங் வாட்டர் அனுப்பியிருந்தாங்க. அந்த வாட்டரை எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கனி அக்கா வந்து ரூல் பிரேக் பண்ணிட்டாங்கல்ல ஒரு முறை. அப்போ தான் ஸ்வாப் நடந்தது. இப்போ அது நடக்கும்போது பார்வதி நேராக கனி அக்கா கிட்ட போயிட்டு, அக்கா உங்களுக்கு ஓசிடி இருக்கா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்கல்ல. அதாவது ஓசிடினா சின்னதாக ஒரு அழுக்குனாலும் அவங்களால தாங்க முடியாது, அவங்க வந்து அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுவாங்க, ஹைப்பர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ ஓசிடி இருக்காக்கா அப்படின்னு அப்போ வந்து நோண்டி விட்டாங்க. அதாவது கண்ணாடி போடுறீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா வந்து பார்வதியை கேட்டால் பார்வதி வந்து கடுப்பாயிடுவாங்க. இவங்க போயிட்டு ஓசிடி இருக்காக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கனியக்கா கிட்ட கேட்டாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கனியக்கா இது பண்ணாங்க. ஸோ சம்பவம் ரெண்டு நடந்துச்சா. இப்போ ரெண்டுத்துலையுமே நம்ம பார்க்கும்போது இவங்க கொஞ்சம் க்ளீன் க்ளீன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்வதி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ புரிஞ்சுக்கிட்டு க்ளீன் க்ளீனா என்னையா வந்து எடுத்துகிட்டு வர சொல்கிற, இரு எடுத்துகிட்டு வந்து உன்னை கீழே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திங்ஸ் எடுத்துகிட்டு போய் கீழே வச்சா, அதுவும் அவங்க வாங்குறதுக்கு ரெடியா thank you அப்படின்னு குனியும் போது கையில் கொடுக்காம அப்படியே காலில் அங்கே கீழே வச்சா தரையில் கடுப்பாவாங்கல்ல. ஸோ அவங்க கடுப்பாயிட்டாங்க. கடுப்பாயிட்டு இது வந்து என்ன அவமானப்படுத்திட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க, இது தப்பாக இருக்குது, இது வந்து நியாயமே இல்லை, இது வந்து அநியாயம், என்கிட்ட சாரி கேட்டே ஆகணும் அப்படின்லாம் அவங்க சொல்ல, பார்வதி முடியாது, இது ஈகோ, என்னாலலாம் சாரி கேட்க முடியாது, கேப்டன் வந்து சொல்கிற அப்படி அங்கே வந்து பயங்கரமாக பேசினார்ல, இது மிலிட்ரி கேம்ப் மாதிரி இருக்கும் அப்படின்லாம் பேசினார்ல கமருதீன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பம்மராரு, முடிஞ்ச வரையும் அவரு போராடுறாரு போராடுறாரு போராடுறாரு, கண்டிப்பாக டெம்பரை லூஸ் பண்ண போறாரு அப்படின்னு மட்டும் எதிர்பார்த்தோம். இங்கேயே லைட்டாக அது வந்துருச்சு. பார்வதி செமையாக ட்ரிகர் பண்ணிட்டாங்க. என்ன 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 பக்கத்தில் வரீங்க, இந்த கமருதீன் சொல்லுவா அப்படி இல்லை, ஸ்பேஸ் ஏன் ஸ்பேஸே கொடுக்காம அப்படின்போது, அம்மா ஒரு அடி இருக்குமா, மேனுக்கு மேன் டு மேன் அடி டிஃப்ரெண்ட், அது மீன் கேப் இருக்குமா அப்படின்லாம் அவர் சொல்ல, கையெல்லாம் எடுத்துட்டு வந்து தொடாதீங்க, ஏன் தொடுறீங்க, என்ன ஏன் தொடுறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அப்படி என்ன ஃபோர்ஸாக பேசுறீங்க அப்படின்னு இப்படி அவர் வந்து நீங்கள் தரையில வச்சுட்டீங்க, அதாவது க்ளீன் பண்ணாத இடத்துல வச்சுட்டீங்க, நீங்கள் பொய் சொல்லிட்டீங்க பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்திட்டு இருந்தாரு. இவங்க சாரி சொல்லியே ஆகணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பேசுறாங்க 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 பேசுறாங்க, வேறு எதுவுமே கண்டென்ட் இல்லையாடா, மற்றவங்களாம் என்னதான்டா பண்றீங்க அப்படின்னு தான் கேட்க தோணுச்சு. ஒன்றும் பண்ணவே மாட்றாங்க. எல்லாத்துலேயுமே பார்வதி பார்வதி பார்வதின்னா அதுவும் சுவாரஸ்யமா இருந்தா பரவாயில்ல, அங்கங்க நமக்கு சிரிப்பு வருது இங்க நடக்கிறதெல்லாம் நினைச்சு. ஆனா இது சுவாரஸ்யமா இல்லையே, அவங்க திரும்ப திரும்ப ஒரே ஸ்கிரிப்டை தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் ஏதோ சொல்லிட்டு இருந்தார் நினைக்கிறேன். முதல் வாரத்துல மூணாவது நாள் நாலாவது நாள் அப்புறம் ரெண்டாவது நாள், இப்போ முதல் நாளே ஆரம்பிச்சிட்டாங்க பத்தியா வேலை செய்ய முடியாதுன்னு அப்படின்னு. இந்த கிளீனிங்காக அவங்க லாஸ்ட் வீக்ல போகும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா இதே போலதான், குப்பையை எடுத்து நான் வைக்க மாட்டேன், எங்க வீட்லயே வேலைக்காரர்கள் வந்தாலும் குப்பையை நாங்க தான் கட்டி எடுத்துட்டு போய் கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனை பண்ணாங்க. எல்லாரும் எடுத்து வைக்கிறாங்களேங்க அப்படின்னு சொல்லும் போதும் கேட்கல. கடைசியில பேசி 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 கடைசியில பார்த்தீங்கன்னா ஒரு க்ளவுஸ் இருக்குங்க, கை அழுக்காவுமா, க்ளவுஸ் வேணா தட்டமா அப்படின்னு உடனே, க்ளவுஸ் இருக்கா, க்ளவுஸ் கொடுத்தா நாங்க ஏமா க்ளவுஸ் இங்கதாம்மா இருக்கு. இதுல வேற கடைசியா அவங்க சொன்னது வந்து எல்லாத்தையும் வந்து பேசணும், எடுத்த உடனே ஒத்துக்கூடாது. பாருங்க இவ்வளவு தூரம் நான் பேசுனதுனால தானே எனக்கு ஒரு க்ளவுஸ் கிடைச்சது. க்ளவுஸ் எல்லாம் புதுசா கிடைக்கலம்மா, க்ளவுஸ் அங்கேயே தாம்மா இருக்கு, வந்ததுல இருந்து அங்கதாம்மா இருக்கு அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அது மாதிரி பண்றாங்க. சரி பெருசா எதாவது எடுத்துட்டு போவாங்களா, ஒன்றும் முடியாது, எடுத்துட்டு வர முடியாதுன்னா எடுத்துட்டு வர முடியாதுன்னு சொல்லிடணும். எடுத்துட்டு போயிட்டு வேண்டாம் வெறுப்பா கையில கொடுக்குற மாதிரி போயிட்டு கீழே வச்சா அவங்க கடுப்பாவாங்கல்ல. அது இல்லாம ஆல்ரெடி சுத்தம் சுத்தம்னா பாக்குற இரு உன்னை வச்சு செய்யறான்னு சொல்லிட்டு வேணும்னே வச்சு செஞ்ச மாதிரி தான் இருந்தது பார்வதி. அதுக்கப்புறம் இவங்களும் பார்த்தீங்கன்னா சரியா ஹேண்டில் பண்ண தெரியாம சாரி கேட்கணும் சாரி கேட்கணும் அப்படிங்கிறது அது நமக்கு இரிட்டேட்டாக தான் இருக்கு. சாரின்னு என்ன வேணா சொல்லுப்பா கேப்டன், சாரி இல்லை என்னால் கேட்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சொல்லிட்டு இருந்தாங்க பார்வதி. அப்படியாமான்னு பார்த்தா கடைசியில ஏற்கனவே அந்த கிச்சன்ல ஏறி உட்காந்ததுக்கு நடந்துச்சுல மீட்டிங் எல்லாம் எல்லாரும் போட்டு பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்களாம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, உடனே வந்து இவங்களுக்கு பசிச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப வந்துட்டு சாப்பாடுன்னு சொன்னதுனால உங்ககிட்ட நான் சாரி கேட்குறேன், நான் பண்ணதுக்கு நான் வருத்தப்படுறேன், சாரி கேட்குறேன்றாங்கல்ல. இப்போவும் அதே போல அக்கா வந்து சாப்பிட மாட்டேன்லாம் சொல்ல, ஒருவேளை நான் சாப்பிடாம போயிட்டா சாப்பிட மாட்டேன்னு சொன்னா அப்படின்னு சொல்லும்போது இவங்க உள்ள பூந்து அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டாங்க, என்னன்னா நீங்கெல்லாம் பேசிட்டு எதெல்லாம் நீங்க பண்ணுவீங்க, எதெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்க, அதை கொஞ்சம் முதல்ல தெளிவா சொல்லுங்க, அப்பதான் நாங்க வேலை வாங்க முடியும் அப்படின்னு கனியக்கா சொன்னாங்க. ஓகே நீங்கெல்லாம் பேசிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது, பேசிட்டு எல்லாம் வாங்க, இங்க வந்துட்டு சொல்லுங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க பாருங்க. அதை புடிச்சிட்டாங்க பார்வதி. என்னது நாங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட சொல்லணுமா, நீ கேப்டனா நீ கேப்டனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள கோத்து விட பார்த்தாங்க. அப்புறம் தான் அக்கா வந்து சொன்னாங்க, நீங்க வந்து சாப்பிட மாட்டேன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும் போது, அப்படியெல்லாம் இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு கேப்டனும் சொல்றா அப்படி. உடனே பார்வதி வந்து டக்குன்னு, சரி இவங்க எது இருந்தாலும் எல்லா அரசியலும் சாப்பாடுல தான் போய் பண்ணுவாங்க, அதனால யார்கிட்ட சாரி கேட்க போறேன், எங்க அக்கா தானே, எங்க அக்கா கிட்ட சாரி கேட்கிறேன். ஏமா இதை முதல்ல கேட்டு தொலைச்சிருக்கலாம்ல. அதுக்கு முன்னாடி பேசுறாங்க பேச, ஒரு பக்கம் வியனா வந்து இங்க சமையல் பொருட்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க, அதுக்காக பேசுங்கன்றாங்க. அந்த பக்கம் சுபிக்ஷா இன்னும் சிலர் அங்க வந்து இதே வேலையை போச்சு, இதுவா ஒரு வேலை கேப்டனுக்கு, வேற வேலையே இல்லையா, அதை போய் பார்க்கணும்ல, அதெல்லாம் விட்டு இதை போய் பார்த்துட்டு இருக்காரு, பேசிட்டே இருந்தா எப்படி தீர்ப்பு சொல்லாம அப்படின்னாங்க. அவரு மிலிட்ரின்னார்ல, யோ மிலிட்ரி நீ அந்த மிலிட்ரியாயா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒரு ஆர்டரும் பாஸ் பண்ணல, ஒன்றும் இல்லை, அதை தீர்க்கிற அப்படின்னு சொல்லிட்டு வல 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 வலன்னு இழுத்து கொடுமையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்வதியா அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஈகோ, அது அவங்களுடைய ஈகோ, அந்த ஈகோக்கெல்லாம் என்னால கேட்க முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நீ என்ன வேணா சொல்லு, என்ன வேணா பண்ணிக்க, என்னால சாரி கேட்க முடியாது. நடுவில் பாத்தீங்கன்னா இவங்க போய் நான் போராட்டத்துல இறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டேன்னு உட்கார்ந்தா, இவங்களும் போய் நானும் இங்கேயே தான் உட்காருவேன் அப்படின்ட்டு போய் உட்காருறது. ஐயோ, ஆனா அந்த ஸ்பேஸை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மற்றவங்களுக்கும் தெரியுது. ஆனா அந்த ஸ்டெப் எடுத்து வைக்க மாட்றாங்க. ஒரு தைரியம் வேணும்ல, தப்பா போவோம், வீக்கெண்டில் கழுவி ஊற்றுவார் விஜேஎஸ், பரவாயில்ல எனக்கு அந்த ஸ்பேஸ் கிடைச்சது இல்லை, அவமானப்பட்டாலும் எனக்கு அந்த ஸ்பேஸ் கிடைச்சது இல்லை. ஏற்கனவே கேப்டன்சி டாஸ்க்ல வந்து இது மாதிரி சபரியை குத்த போய் அவுட் ஆயிட்டியா அப்படின்னு சொல்லும் போது பார்வதி அப்படின்னு சொல்ற அந்த மொமெண்ட் கிடைச்சது இல்லை, அது போதும் எனக்கு, சும்மா என்னால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு உருட்டுனாங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த மொமெண்ட் கண்டிப்பாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் போர் அடிக்குது, அதையே பார்த்துட்டு இருக்கோம்ல வார வாரம், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பார்வதி கண்டென்ட்டே போட்டிருக்கிறாங்க. கடுப்பாக தான் இருக்குது. இந்த பக்கம் இருக்கிறவங்களால ஹேண்டில் பண்ணவாது கற்றுக்கணும், அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் தெரியாமல் திரும்ப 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 அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வெர்சஸ் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து வருது. அந்த பஞ்சாயத்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு, இனி வரும், பெருசாக வரும். ஏன்னா இந்த எஃப்ஜே வாட்டும் இந்த விக்கல்ஸ் விக்ரம், அப்புறம் இந்த சபரி, சுபிக்ஷா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவருக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்கல்ல. சுபிக்ஷா கூட என்ன சொன்னாங்க, பாடி ஷேமிங் பண்ணுறாங்க, அவரை மார்க் பண்ணுறாங்க, என்னவோ இவர் பண்ணாத மாதிரி திவாகர் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. சபரி அண்ட் விக்கல்ஸ் விக்ரம் பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து கூட நடக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அந்த ரேம்பில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துகிட்டு போனாங்க. நாங்கள் நடப்போம் அப்படின்லாம் வந்தாங்கல்ல. நம்ம அப்போவே சொன்னோம், இவரை வச்சு ஒரு வேலை பண்ணும் அப்படின்னு இல்லை ஒரு பர்ஃபார்ம் பண்ணணும், நீங்கள் போகும்போது மாட்டுவீங்கடா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. அவங்க எஃப்ஜே வந்து சொல்கிற அப்படி, நீங்கள் வந்து சும்மா சும்மா நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்ய வரவங்களை கூப்பிட்டு போயிட்டு கேமரா முன்னாடி நடிக்க வச்சுட்டு இருக்காதீங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து சண்டை போயிட்டு இருக்கு வெளியில பிக் பாஸ் வீட்டில். இவர் வியன்னா பார்வதியை கூப்பிட்டு வந்து ரீல்ஸ் பண்ணுகிறாரு. அவங்க வேலை செய்யலன்னு சண்டை போட்டுக்கிறாங்க மற்ற ஹவுஸ்மேட்ஸ்லாம். எந்த டைம்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ ரீல் பண்ணுற டைமா அது. ஸோ அதை பண்ணிட்டு இருந்தவர் இவர் இப்போ சொல்கிறாங்க, சும்மா சும்மா அதையே பண்ணிட்டு இருக்காதீங்க, நீங்கள் முதல்ல வேலை செய்யுங்க, வேலை செஞ்சது போக மற்றதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, நீங்கள் அதையே வேலைன்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே நீ கூட தான் ரேப் பண்ணுற, அப்போ நான் வந்து உன்னை பண்ண வேணாம்னு சொல்ல முடியாதுல்ல, நான் சொல்லட்டுமா அப்படின்லாம் வந்து வேற ஏதோ பேசிட்டு இருக்காரு. அவங்க சொல்கிற அந்த பாயிண்டே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, இல்லை புரிஞ்சும் புரியாமல் நடிக்கிற அப்படி. இப்போதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. உடனே சபரி வந்து போன வாரம்லாம் விடுனேன், இனிமே சூப்பராக பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இனிமே தான் பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இனிமே அவரோட இருக்க போறீங்களா, பர்ஃபார்ம் பண்ண போறீங்களா, பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ அங்கே அவங்களுக்குள்ள நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குல்ல, அது யாருக்கு அப்படின்னும் போது சபரி வந்து ரம்யான்னு சொன்னது எனக்கு ஷாக்காக இருந்தது. அப்படியா, திரும்பவுமா அங்கேயா கொடுக்க போறீங்கன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Sabari FJ, Sabari FJ, Sabari FJ அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு விழுந்தது. இதில் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து டீலக்ஸே மாற்றிட்டாங்க அப்படின்னு அப்படியே மாற்றிட்டாங்க, கிழிச்சிட்டாங்க, தலைகீழ திருப்பி போட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வீக்கெண்டில் எங்கடா சபரி காணமே, பண்ணியிருந்தா அது வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ண பண்ணும்ல, அப்படி ஒன்றுமே அங்கே கேட்கப்படுறது இல்லை, கூட்டத்தில் கூட காணோமே, அந்த மாதிரி தானே இருக்கா அப்படி. ஸோ இப்போ அந்த ஓட்டு அப்படின்னு வரும்போது இல்லை ஒன்று கொடுக்கணுன்னும் போது ராஜமாதா அன்பு கேங் அதில் இருக்கவங்களுக்கு தான் முன்னுரிமை வருது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. ஸோ அந்த வகையில் எஃப்ஜே திரும்பவும் தப்பிச்சிட்டாரு தம்பி நாமினேஷன் ஃப்ரீ பாஸில். இப்போ ஆதிரியை தூக்குனதுக்கு ஒரு பயம் வந்திருக்கும் உள்ள, தம்பி நாமினேஷனில் வந்திருந்தா வாய்ப்பு இருக்குது தூக்குறதுக்கு, ஆனால் எஸ்கேப் ஆயிட்டாரு. இது நம்ம எதிர்பார்த்தது தான். அவர் இருப்பார், இன்னொரு லவ் பண்ணுவார் வைல்டு கார்டில், அதையும் பார்க்க போகிறோம் நம்ம, அதுக்கப்புறம் தான் அவரை தூக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்கு போயிடுச்சு பாஸு. இப்போ கலையரசன் எதை எதிர்பார்த்து போனார், நாமினேஷனில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நாமினேஷனில் குத்தி விட்டாங்க கலையை. இதில் அரோரான்னு நினைக்கிறேன், அரோரா தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம் கெட்ட வார்த்தை அந்த எஃப் வேர்டை வந்து ரொம்ப சாதாரணமாக யூஸ் பண்ணுறாங்கன்னு. ஆனால் அவங்க சொல்கிறாங்க இவர் பேசுகிறார், பேசவே மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் பேசினாலும் அதில் வந்து கெட்ட வார்த்தையை பேசுகிறாருன்னு சொல்லிட்டு. அது நிஜம்தான். அதனால தான் வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கு அப்படியே அந்த கலை. அவர் ஏற்கனவே பார்க்குற எல்லாருமே நாய் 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 அப்படின்னு சொன்னவர் தானே, இதில் டேபிளை வேற எட்டி ஒதுக்கிற அப்படி அவரு.
வாங்க ஜி, நீங்கள் வாங்க ஜி அப்படின்னு தான் சொல்லணும். நாமினேஷனில் வந்திருக்கிற அப்படி. ஸோ கம்ருதன், பார்வதி இவங்க ரெண்டு பேரும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கூட்டம் சப்போர்ட் பண்ண தான் செய்யும் நெகட்டிவாக இருந்தாலும். அடுத்து அரோரா இருக்கிறாங்க. கலை இருக்கும்போது அரோரா கலை ரெண்டு பேரும் தான் டஃப் இருக்கும்னு நினைக்கிறேன். அரோரா கூட வச்சுட்டு கலையை குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலையும் திவாகரும் ஆசைப்பட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா கானா வினோத் நாமினேஷனில் வந்துட்டார். ஸோ கமருதன், பார்வதி, கானா வினோத், கலை, அரோரா இந்த 5 பேர் தான் நாமினேஷனில் வந்திருக்கிறாங்க. இதில் கலை சொன்னது திவாகர் இவங்க பிளான் என்னன்னா கானா வினோத்தை எடுத்துகிட்டு வந்தால் வெளியே அனுப்பிடுவாங்கன்னு. கானா வினோத் போவார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணலை. நாளைக்கு செக் பண்ணலாம் காலையில் அன்அஃபிஷியல் ஓட்டிங் என்ன ட்ரெண்டில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அப்படியே கம்யூனிட்டி டேப்லையும் சீக்கிரமாக அந்த போஸ்ட் போட்டுடுறேன், அதுலேயும் உங்கள் ஓட்டை பதிவு பண்ணுங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா கிட்ட ஒரு பாஸ் இருந்ததுல்ல, பிக் பாஸ் வீட்டில் இருக்க யாரை வேணால் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பார்வதியால் அவங்க ஜெயிக்க வைக்கப்பட்டாங்க சுபிக்ஷா. அந்த பாஸுக்காக கடைசியில் பார்த்தீங்கன்னா முதுகுல குத்துனாங்க சுபிக்ஷா பார்வதியை. இப்போ வந்து வியனாவை சேவ் பண்ணுறேன் அப்படின்றாங்க. கேட்டால் விக்கல்ஸ் விக்ரம் வியனா நாங்கள்லாம் பேசணும், லேபராக ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. உன்னை ஜெயிக்க வச்சாதாம்மா பவரே வரும், அதுக்கப்புறமா தாம்மா நீ லேபருக்கு ஹெல்ப் பண்ண முடியும். நீ லேபருக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் கனியக்காக்கெல்லாம் கொடுத்துருக்கணும் காயினை, அப்பயே கொடுக்கலையே. நீ ஜெயிக்கணும்னு தானே விளையாடின. இப்போ நீ ஜெயிக்கணும்னு ஒன்று பண்ணுற டீலுக்கு போகிற, அந்த டீலை குறைஞ்சபட்சம் ஜெயிச்சு அந்த பலனை அனுபவிச்சிடுற, அந்த டீலை காப்பாற்றணும்ல. உனக்கு அந்த பலன் மட்டும் வேணும், ஆனால் டீல் வேணாம். சரி, அந்த பலன் எப்படிம்மா கிடைச்சது? பார்வதியால் தானே கிடைச்சது அப்படின்னா, இல்லை இல்லை நான் புடவை கட்டி போனேன், நான் திவாகரை மயக்கிட்டேன். திவாகரை வந்து கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க பார்வதி டுவர்ட்ஸ் எண்டில். ஸோ அவங்க பிளான் பண்ணிட்டாங்க, ரம்யா கொடுத்தா முதுகில் குத்திடுவா, சுபிக்ஷா கிட்ட கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தாங்க, பேசிட்டு தான் கொடுத்தாங்க. ஆனால் வந்து முதுகில் குத்திட்டு இப்போ அதுக்கு நான் நல்லா சமைச்சேன், நான் செஞ்ச வேலைக்கு கிடைச்ச மரியாதை என்னென்னவோ ஓட்டிகிட்டு இருக்காங்க சுபிக்ஷா. ஒஸ்ட் கேம். விஜய் சிறப்பாக அதை அட்ரஸ் பண்ணியிருக்கணும், பார்வதி அப்படிங்கிறதுனால விட்டாரு. ஆனால் இன்னொரு பக்கம் கனி அக்காவுக்கு நீங்கள் கொடுத்துருக்கணும்ல, கனிக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியை நீங்கள் பறிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலும் இருக்குது, அது உங்கள் கேமுன்ட்டாரு ஃபஸ்ட்டு. அப்புறமா வந்து பர்சனலும் இருக்குது, கேமில் வந்து உங்கள் பர்சனாலிட்டியும் இருக்குல்ல, அதை பார்க்கணும்ல, கேம் தான் ஆனாலும் உங்களுடைய பர்சனலும் இருக்குல்ல, ரெண்டும் வேற வேற கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக பேசாமல் வேற ஒரு சம்பவம் பேசும்போது இதை எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாரு. அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், புரியாமலாம் இருந்திருக்காது, புரியும். ஆனால் தப்பான சைடில் இருக்கிறாங்க, இன்னும் எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சுபிக்ஷா சீக்கிரம். ஸோ பார்ப்போம். இப்போ வந்து நாமினேஷனில் குத்தும் போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் இவங்க பார்வதி வந்து கேட்டாங்க சுபிக்ஷா கிட்ட, எனக்கு என்ன ரீசன்மா சொல்லுமா அப்படின்னு. அது சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன், கடைசி வரையும் நமக்கு அதை காட்டல. என்ன சொல்லியிருப்பாங்க, திரும்ப லேபர் அதே தான் சொல்லியிருப்பாங்கல்ல, லேபருக்காக கொடுக்குறேன்னு. அது எல்லாமே உருட்டு. ஆனால் கரெக்டாக பார்வதி அந்த இடத்துல கொஷினை போட்டாங்க பாருங்க, ரீசன் சொல்லுன்னு. அது ரொம்ப கரெக்ட். பார்வதிக்கு தெரியும் அப்படி கேட்டால் மட்டும் கொடுத்துட்டு போகிறது இல்லை, ஆனாலும் அதை ரெஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தான் ப்ளே பண்ணுறாங்க பார்வதி அந்த இடத்துல.
அடுத்து நாமினேஷன்ல வந்து மென்டல் பீஸ், இங்க இருக்கிறவங்களுடைய பீஸ்லாம் வந்து கெடுது, பார்வதியால சண்டை போட்டே இருக்காங்க, பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு குத்துனாங்கல்ல. அதை பிக் பாஸ் சொன்னதும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்வதி சொன்னதுதான் செம்ம கவுண்டர். எனக்கு பயங்கரமா சிரிப்பு வந்துருச்சாங்க. இந்த பீஸ் இல்லையா, என்ன சுற்றுலாக்கா வந்திருக்கிறாங்க இவங்க அப்படின்னாங்கல்ல, வேற லெவல். இந்த மாதிரி தான் அங்கங்க பார்வதி பண்ற விஷயம் வந்து சிரிப்பு. ஃபர்ஸ்ட் நிறைய இரிட்டேட் ஆகுது, எப்ப பாரு இதே வா, மத்த யாருமே இல்லையாடா, பேசாம நம்மளே உள்ள போயிடலாமான்ற லெவல்ல கோவம் வருது. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கவுண்டர் அங்கங்க போடுறாங்கல்ல, அதெல்லாம் வந்து நிஜமாவே சிரிப்பா தான் இருக்கு. பீஸ் இல்லையாமா, சுற்றுலாக்கா வந்திருக்கிறீங்க. ஸோ அதே மைண்ட் செட்ல தான் பிக் பாஸ் இருப்பார் போல இருக்கு. ஆமா, சுற்றுலாக்கு வந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கடைசியா உங்களுடைய அடையாளங்களை பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிருக்கிறாரு. மொத்தம் மேக்கப்ல இருந்து மொத்தத்தையும் கொடு, ட்ரெஸ்ஸை கொடு, உனக்கு யூனிஃபார்ம் தான் இனிமே அப்படின்னு. அதுக்கு மௌன அஞ்சலி அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது நல்லதுதான். ஏன்னா வந்து இப்படியெல்லாம் ட்ரிகர் பண்ணாதானே அவங்க காண்டாவாங்க. இந்த மாதிரி இடத்துல ஆல்ரெடி வந்து எல்லாம் இரிட்டேஷன்ல இருப்பாங்க. அரோரா கூட மேக்கப் ஐயோ அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. இவங்கெல்லாம் மேக்கப்பு அப்புறம் கெமியில் மாதிரி செயின் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணும்போது ஒரே ஒருத்தங்க பார்வதி, ஐ ஜாலி, இனிமே பல் தேய்க்க வேணாம், குளிக்க வேணாம் அப்படின்னு. ஐயோ என்ன கேரக்டரா அப்படின்னு தான் சொல்லணும். எதுவாக இருந்தாலும் அடாப்ட் பண்ணிக்கிறாங்க அந்த கேரக்டர். நிச்சயமா இரிட்டேட் ஆகுது, பார்த்தா கடுப்பாகுது, அரு அருன்னு அறுக்குறாங்க, ஒரு ஷார்ட்டா ஒரு விஷயத்த முடிக்க மாட்டுறாங்க, எல்லாமே இரிட்டேட் ஆகுது. ஆனா சில சமயங்கள்ல பார்க்கும்போது சிரிப்பாகவும் இருக்கு. ஸோ சிரிச்சுட்டு போயிடணும். அதனால வந்து இப்ப நம்ம பார்வதியை பத்தி பாசிட்டிவாலாம் சொல்ல, பார்வதி நெகட்டிவ் தான். ஆனாலும் இந்த இடத்துல மற்றவங்க யாரும் வந்து திருப்பி சரியா ஹேண்டில் பண்ண மாட்டாங்களே. வைல்டு கார்டுலேருந்து யாராவது போனாதான் உண்டு, சீக்கிரம் வரும் வைல்டு கார்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், இப்படிதான் முடிஞ்சிருக்கு, அடையாளங்கள் பறிக்கப்பட்டிருக்கு. இந்த சண்டையில வந்து கனியக்கா வந்து ஒன்று விட்டாங்க வார்த்தையை, தலையில ஏதாவது இருந்தா தானே சனியும் அப்படின்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் பார்வதியை லைட்டா. அது கேட்கல, அந்த வார்த்தை பார்வதி கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா இந்த தலையில ஏதாவது இருந்தா தானே அப்படிங்கிறது ஆல்ரெடி அப்பயே சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் ஏற்கனவே ப்ரொமோல கூட வந்தது இல்லை. பவர் வந்துட்டா உனக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி லைட்டா இப்ப தலையில ஏதாவது இருந்தா தானே அப்படின்னு சொல்ல வச்சிருக்காங்க கனியை. இன்னும் பார்வதி உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டை ட்ரிகர் பண்ணி என்னெல்லாம் சொல்ல வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். நிச்சயமா கேப்டனை ட்ரிகர் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல அந்த கேப்டன் ட்ரிகர் ஆயிட்டு கையில இருக்கிற பொருள்லாம் தூக்கி போட்டு போறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது நடக்க போகுது. கனியக்காவை ட்ரிகர் பண்ண போறாங்க பார்வதி. அப்புறம் சுபிக்ஷா விட போறது இல்லை பார்வதி, சுபிக்ஷாவை மார்க் பண்ணிருவாங்க. இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வேற வந்துட்டாங்களா, சுபிக்ஷாவை மார்க் பண்ணிருவாங்க. இந்த மாதிரி பார்வதி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வைல்ட் கார்டு வர வரை பார்வதி யாரையெல்லாம் ட்ரிகர் பண்ண போறாங்க, யாருடைய முகத்திரையெல்லாம் கிழிஞ்சு, சிலது கிழிஞ்சிருக்கு, இன்னும் அதிகமாக கிழிச்சு விட போறாங்க, யாரெல்லாம் சிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.